தேசிய அடையாள அட்டை, தனித்துவம் வாய்ந்த தேசிய அடையாள அட்டை ஆகியதை வழங்குகிறார்கள்.
ஐஎம்டிவி செய்திகள். ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் ஜமீன் தண்டலம் அரசு பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் செல்வப்பெருந்தகை, தமிழ்நாடு நல வாரிய தலைவர் மருத்துவர் திம்பம்பட்டி ஆறுசாமி, காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டை வழங்கினர். இதில் மருத்துவர் சோமசுந்தரம், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வெங்கடேஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தனலட்சுமி அக்கா எங்க இருக்காங்க? தெரியலையே, இருந்தாங்களே இங்கதான். நான் தான் ஆமா.
மருத்துவ முகாம் எல்லாருக்கும்.
இல்ல, இப்போ ஒவ்வொரு அஹ், பருவமழைக்கு முன்னாலேயும் இந்த பருவமழை காலத்துல மட்டும்தான் இந்த மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் என்பது நடத்தப்படும். பருவமழை தொடங்கல, தொடங்கினதுக்கு அப்புறமா கடந்த நாலரை ஆண்டில் ஒவ்வொரு பருவமழைக்கு பின்னாலேயும் பருவமழை காலங்களிலேயும் ஆயிரக்கணக்கான முகாம்கள் ஒரே நாளில் நடத்தப்பட்டு ஏறத்தாழ ஒவ்வொரு ஆண்டுமே ஒரு எட்டாயிரம் ஏழாயிரம் முகாம்கள் வரை தமிழ்நாடு முழுவதிலும் நடத்தியிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டும் வடகிழக்கு பருவமழையை தொடர்ந்து அந்த முகாம்கள் நடத்தப்படும்.